தொழிலை யாவப்படுத்துறதே.
மெட்ராஸ்ல குள்ளமணி செத்து போயிட்டாரு. அவருக்கு பதில் நல்லா ஜிஞ்சாட்டிக்கிறாரு. பரவாயில்ல, என்னோட வாழ்த்து உனக்கு. நீ இன்னும் 100 வருஷத்துக்கு வாழ்வேன்னு மட்டும் நினைக்காத.
வாயில நல்ல வார்த்தை வராதா?
சரி துர்ராசு, எப்படா நம்மள வெளியே விடுவியனே இருந்தாண்டா. என்ன ஏதாவது மிச்சம் வச்சிருக்கீங்களா? எல்லா வேலையும் நீங்களே பாத்துட்டீங்களா?
அதுக்கு ஒரே ஆள் தான்.
Hello 1 2 3 test. Hello 1 2 3.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
Hello hello hello.
இருமா, நான் 10 மணிக்கே வந்து நான் செக் பண்ணிட்டேன். ஆனா உன்னைய இவ்வளவு நேரம் இங்க ஒரு செக் பண்ணியிருந்தாங்க பத்தியா? எனக்கு உள்ள இருக்கவே முடியல. என்ன நம்ம ஊருக்குள்ள எல்லா சொல்லியும் இங்க செஞ்சிருவாங்களோன்னு எனக்கு ஒரு பயம்.
யாரு நீங்க?
யாரா இருந்தா என்ன தோத்தா புருஷன் வேணா வந்து வருநீ.
நீங்க மொத்தம் பொண்டாட்டி நானு. நீ எங்க ஆத்தாடனா வந்து பாருவ.
இங்க பாரு, பொம்பளை மாதிரி பேச சொல்லிவிட்டேன்.
என்ன ஆம்பளை நீ போல பேசிய.
ஒரு ரவுடித்தனம் லம்பாடித்தனம்னா வெளியில வச்சுக்கிறேன்னு
உன் சட்டம் சவடால வேற எவனாச்சும் ஈனாவ நாட்டம் வச்சுக்க.
நான் உள்ள இருந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உன் சேட்டை எல்லாத்தையும் என்னமோ ஆட்டங்கிட்ட யாரா வந்தது வந்து
என்ன கேட்ட? ஏன் ஆட்டம் கட்டினா நான் ஆடுவேன். உனக்கு என்ன கோவம் வருது?
எருமா வர்றேன். பொம்பளை பொம்பளை மாதிரி பேச சொன்னேன்.
ஆம்பளை நீ முதல்ல ஆம்பளை மாதிரி பேசிய.
நான் உன்னை தவறா பேசலையே.
நானும் உங்களை தவற பேசலையே.
உனக்கு ஏதோ போடி வரீங்களோடா?
முதல்ல போன வேணான்னு கூப்பிட்டேனா இங்க வந்துவிட்டாலும் குழு குழுன்னு தான் இருக்கும்.
இங்க வந்தாலும் புழு புழுதான் இருக்க முடியும். மரியாதையா பேசு.
உனக்கு என்ன மரியாதை?
சரி, மருந்தை குடிச்சு சாவனை தவிர இங்க வர மாட்டேன் நான்.
ஏன் நீ செத்து தொலைண்டா சொல்ற நானு.
என்னம்மா இருக்குன்னு கேட்கிறேன்.
அப்புறம் ஏன் எப்படி சொல்ற?
இப்படி பேசாத நீ.
நீ பேசாதயா.
நான் பேசுவேன்.
ஆமா, நான் பொம்பளை பேச பிறந்தவங்க.
நான் ஆம்பளை பேச பொறுத்தவமா? என்ன பேச முடியும் அன்னைக்கு?
நீங்க என்ன பேசுவீங்க?
நீ என்ன சொன்ன அன்னைக்கு?
நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன சொன்னான்னு கேட்கிறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க? என்ன
என்ன சொன்னாங்களே பரிசு என்ன சொல்ல போறேன்னு தெரிஞ்சுக்க.
என்ன சொல்ல போறீங்க?
இங்க மூக்கெடுத்த மைக்காவே இருக்க போட்டுருக்கா.
நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க, அவங்க அண்ணன் தங்கச்சி மாதிரி.
விளக்கமா பிஞ்சு பிச்சு. யாரா அண்ணன் தங்கச்சி? இப்படி ஒரு தங்கச்சி இருந்துச்சுன்னா தூக்கி போட்டு அதுலயே மீட்டு போடுவேன் நானு.
இப்படி ஒரு அண்ணன் இருந்தாக்கா அம்மிக்கல்ல போட்டு மசாலா அரைக்கிற மாதிரி அரைச்சு விட்டு போயிருவேன் நானு.
இங்க பாரு, பொம்பளை எப்போதுமே பணிவாயிரு.
முதல்ல ஆம்பளை முதல்ல அதக்க உலக்க மாதிரிய அவங்ககிட்ட பேசுற உனக்கு எவ்வளவு ரோசம் வருது?
அப்படின்னு நீ என்னடா பேசிக்கிட்டு இருந்தா ஏண்டா? இருமா, பொம்பளை ஆம்பளை கிட்ட என்ன பேச்சு உனக்கு?
என்ன பேசுறாங்க?
என்ன பேச்சுன்னு கேட்கிறேன்.
என்ன பேசுறாங்கன்னு கேட்டேன்.
பொம்பளை எப்போதுமே கையெடுத்து கும்புற மாதிரி இருக்கணும்.
ஓஹோ, ஒரு கை தட்டினா ஓசை வராது தம்பி, ரெண்டு கை தட்டினா ஓசை வரும்.
கை தட்டி கும்புற மாதிரி வச்சுக்கிறா நீ.
முதல்ல நீ என்ன அப்படி பேசுற?
அது எங்களுக்கு தெரிய முடியுமா மாப்பிள?
முதல்ல உனக்கு எனக்கு என்ன சம்மந்தமா?
என்ன பேசுறான்னு சொல்லாதே. என்ன கையை நீட்டி பேசுற?
உனக்கு எனக்கு சம்மந்தமா?
கூட்டத்துக்கு அடிச்சு தூக்கி விட்டு வச்சிருப்பேன்.
இந்த குட்டத்துல எங்க தெருக்குமே தெரியாது. ஜாக்கிரதை.
உனக்கு எங்க விட்டா எங்க இருக்க முடியும் எனக்கு தெரியும் மாப்பிள.
போடுற போட்டுல உன் போஸ்ட் ஆபீஸ் ரெண்டா பொழந்துகிட்டு போயிரு.
ஓங்கி அடிச்சானா உன் புரோட்டா ரெண்டா விட்டு போயிட முடியும்.
இந்த குட்டத்துல ஒப்பத்தா விட்டு புரோட்டா 10 கிளியா கிழிஞ்சு போயிரு. ஜாக்கிரதை.
ஓங்கி அடிச்சானா உட்கார்ந்த இடத்த விட்டு நீ எந்திரிக்க முடியாது பாத்துக்க.
இந்த குட்டத்துல ஒப்பை விட்டு உலக்க நானா புஞ்சுக்கிட்டு போயிரு.
யாருக்கு உனக்கு ஏன் நப்பாங்கிட்ட போய்கிட்டு இருக்க நீ?
உங்க அப்பா விட்டு உலக்க பேசு பேசியா முதல்ல.
எந்த பேச வேண்டியமா? இங்க பாரு, நீ எனக்கு பதில் சொல்லி ஏன் அங்க வர நீ?
என்ன அது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க.
என்ன?
நீங்க என்னை பத்தி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் எல்லாரும் பத்தி பேசுவேன்.
சரி, ஆமா, ஓ அது வேற ஆள்கிட்ட பேசு, என்ன கிட்ட பேசாத நீ.
நான் அப்படிப்பட்ட பரம்பரையில பிறந்தவ. ஏன் என்ன இவ்வளவு கோபமா பேசுறீங்க?
இருமா, நான் கோபமா பேசலையே.
உங்களுக்கு கேட்க சம்மந்தமா?
பொம்பளை கிட்ட வந்து வரனா நான் பேசிக்கிட்டே இருக்க மாட்டேன்.
நானும் ஆம்பளை இது வரைக்கும் பேசுனதே கிடையாதுங்க.
கருத்து எவ்வளவு பேசாத நீ.
அத்தை தரத்துல நீ பேசாதே முதல்ல.
ஏன் நான் பேசியிருக்கேன் உன்னைய?
நான் பேசிட்டு இருக்கேனா?
என்ன
இருமா, உனக்கு என்ன பண்ண தெரியுமா? நீ ஐத்தமாலா, நீ ஏன் சின்ன தமாங்க ஏட்டாக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு சாச்ச கூடியாடா ரவுடி முட்டையை கூட்டியாந்து விட்டுருக்க.
நீ மாமன் மேனா பெரியப்பா மேனா? நிப்பாட்டியா முதல்ல. சாப்பிடா வச்சுக்கிட்டு இருக்க. நிப்பாட்டியா முதல்ல. பேச்சு பேச்சு வாக்குல இருக்கும்போது ரவுடி கிவுடின்னு பேசணும்னு வச்சுக்க, ரவுடி என்ன பண்ணு தெரியுமா?
பேசு பேசுங்கிறேன். என்ன ஒண்ணு எங்க நீ குத்து பாப்புன்னு பாப்பா, நீ பாருங்க கேக்குறேன்.
தூக்கி போட்டு ஊமா குத்தா குத்தி விட்டு போயிடும். குத்திட்டேன்னா ரொம்ப பேசிட்டு இருக்க.
இங்க பாரு, பொம்பளைய பார்த்தா எல்லாரும் கையை தூக்கணும் முதல்ல சொல்லிட்டேன்.
என்ன இப்ப
எல்லாரும் ரொம்ப பேர் உட்கார்ந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு
என்னமா ரவுடித்தனம் பண்ற ஆம்பளை தூக்கி போட்டு ஊமா குத்தா குத்தி போடுவோம்னு குத்தி முடிவா நீ?
அப்ப நீ எப்படி ஒரு பொம்பளை பார்த்து ரவுடி முண்டாங்கிற?
இங்க பாரு, நான் நீ என்ன என்ன செஞ்சாலும் சரி, நான் என்ன உன்னைய செஞ்சாலும் சரி, பாதிக்கப்படுறது நீனா தான் இருப்ப.
என்ன ஏன் எதுக்குன்னு கேக்குற?
அப்படித்தான் தாக்குற.
எப்படி பாதிக்கப்படுவேன்?
நீ பொம்பளை ஆம்பளை இல்ல, சத்தியமா சொல்றேன்.
எப்படி பாதிக்கப்படுவேன்?
நீ என்னை 2 மணி நேரம் கட்டி பிடிச்சுக்கிட்டு நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன்.
அவரை கட்டிப்பிடி, இல்லைன்னா என்னைய கட்டிப்பிடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேசாம நீ உட்கார்றா. உன்னைய கட்டி பிடிச்சிருக்கா குடியாந்துருக்கா. அப்ப உன்னை கட்டி பிடிச்சாலும் புழு புழுன்னு இருக்க அப்படி.
சரிங்க, உங்களை நான் கட்டி பிடிக்கிறேன், நீங்க செவனேன்னு இருப்பீங்க.
உனக்கு அந்த நோக்கம் இருக்கோ? உனக்கு சின்ன தாமாக வேணும் இருவட்டாவையில போட்டீங்கன்னா வேற ஆள் இல்லையா?
நான் சொல்லலை எப்படி?
நீ தான் குடிக்கணுமா?
ஏங்க அவர் ஏன் கோமா பேசுறீங்க? அவர் வந்து எனக்கு வந்து குழந்தை மாதிரி.
நீ யாரத்தான் அண்ணன் தம்பின்னு சொல்லியிருக்கிற? உன் வீட்டுல நெருப்பு வச்சு குளிச்சுட்டு போக பாக்குறாள் பூரா குழந்தை தானே உனக்கு. நான் என்ன சொல்றேன்னு வச்சுக்க, நான் 1 மணி நேரம் நீ என்னை கட்டி பிடிச்சான்னு வச்சுக்க, நான் ஆம்பளை சத்தம் போட மாட்டேன்.
என்ன சொல்றீங்க?
ஆனா நான் உன்னை 1 மணி நேரம் கட்டி பிடிச்சா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன
என்ன பொம்பளை சொறி மாடு மாதிரி போய் ஆம்பளை இருக்கு, இவெல்லாம் பொம்பளை யாரா, இவளை யாராவது காலி கட்டுவாங்களாடா அப்படின்னு காலி கட்டு ஒன்னே துப்பி போடுவாங்க.
ஏரியா முதல்ல இப்ப நீ சொன்னீங்க, உன்னை நான் ஒரு மணி நேரம் கட்டி பிடிச்சேன்னா இவெல்லாம் பொம்பளையா அப்படின்னு காரி கொடுத்து துப்புவானு.
என்ன?
நீ நல்ல மனுஷன், நீ பென்சில்ல மீச வரையாத ஆம்பளையா இருந்தீன்னா
ஆமா சரி, யார் அந்த விஷயத்தை இங்க சொன்னது?
அண்ணே
நீ வேணா என்ன அரை மணி நேரம் கட்டி புடியா பாப்பா.
என்னடா ஏன் மீசை இங்க வாரு.
கட்டி புடியா முதல்ல, கட்டி புடி.
ஐயோ இருமா,
புடிக்கிறியா?
என்ன நீ ஆம்பளை முடி முடிங்குது.
என்ன பெருசா இவன் கட்டி பிடிக்க போறேங்கிற?
என்னடா புடி, என்னடா என்னடா புடி புடினா புடி பொய்யன் மாடு மாதிரி வந்து
என்ன பழுக்குனாலும் பரவாயில்ல புடினே.
ஓ புத்தியா விடுறா பேசாம.
ராரா சரச்சுக்கு ராரா வா.
ஐயோ முகட்டு லூசு முடியாது இருப்பா.
வா
உத்தர நான் மாட்டிருக்கிறேன். ஏன் பாப்பா ஒரு ஆம்பளை பேச்சு கூப்பிடுறேன், நீ இப்படி வந்து கட்டிக்கிட்டு ஏந்திய உனக்கு வைக்கமே கிடையாதா?
அப்ப ஒரு பொம்பளை நீங்க பேச்சுக்கு பேச்சு பேசலாமா?
இத கேள்றா, கருத்துலயே கிடையாது.
அத்தை தருத்துறியமே அப்படி.
நீ செஞ்ச இவ்வளவு நேரம் நான் ஏன் பேசாம இருந்தேன் தெரியுமா?
ஏன் நீங்க ஏன் நீங்க அப்படியா?
ஏன் தெரியுமா? அதான் என்னுடைய பழக்கம். நீ வேர்க்கிட்டு அடிக்கிற பத்தியா, அது உன்னுடைய பழக்கம். சரியா? ஆம்பளை எப்போதுமே ஆம்பளை மாதிரி நடந்துக்கிற பொம்பளை கிட்ட. ஐயோ ஒரு மாதிரியா அவ்வளவு பிடிக்கிறா. ஏண்டா தம்பி அழகேசா,
ஏங்க என்னங்க?
என்னண்ணே?
எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு.
ஏண்டி
அண்ணே
இந்த பனிக்கு ஒரு மாதிரியா அவ்வளவு
ஏண்டி தங்கமே,
அண்ணே விட்டுறாதண்ணே, அண்ணே
என்னடி
இம்புட்டு கோபமா பேசிட்டு
விட்டுறாத
நான் எங்கடா குடிக்கிறேன், அவதான்டா தடவிக்கிட்டு இருக்கா.
நான் கோபமா பேசுறீங்களே,
அண்ணே, அது தடவுனாலும் நீங்க விட்டுறாதீங்க
பெரிய அடிப்படுத்தவள இருப்பா.
வீராப்பா பேசுறீங்களே, இப்ப ஏன் ஆஃப் ஆகி போய் நிக்கிறீங்க?
என்னம்மா இதை தொட்டவொடனே எனக்கு ஒரு மாதிரியா உள்ள தெரியுது.
அண்ணே. சிங்கம் மாட்டிக்காதீங்க அண்ணே.
பேசுங்க பாப்பா.
இங்க வர நான் இதுல பொம்பளை விஷயத்துல கரெக்டா இருப்பேன். ஐயோ நான் என்ன செய்வேன், என்னால முடியாதாவே. மைச்சதுக்கா என்ன அப்பாடியா கட்டி பிடிக்கிறேன்?
எம்புட்டு ஏத்த பத்தியா? ஏன் நீ நான் பிடிக்காத போது வீரப்பா பேசுற, நான் தொட்ட உடனே ஏன் குழஞ்சு பேசுற?
ஆமா, என்னமோ தெரியலம்மா, நீ தொட்ட உடனே எனக்கு ஒரு மாதிரியா தெரியும்.
உனக்கு ஏதோ வீக்கு இருக்கு.
எந்த விக்கல எனக்கு கிடையாது, இந்த பனிக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
நீ வீக்கா இல்லன்னா வரப்பா நின்னு பாப்பா.
யாருக்கு எங்க புடி பாப்பா? யாரு? ஐயோ ஐயோ,
டேய்
குடிச்ச உடனே ஒரு மாதிரியா தெரியும்.
டேய், அசிங்கப்படுத்தாதடா
நானா
மாமா மாமா
ஆம்பளை வர்க்கத்தை.
நான் அசிங்கப்படுத்துறேன், அது வருத்தா.
மாமா மாமா, ஏன் மாமா கட்டி பிடிக்கிறவங்களை பிடிக்க வேணாம்னு சொல்றீங்க?
ஏண்டா இது என்ன டவுன் பச்சால ஆளால வந்து ஏறுறிய?
ஏமா
ஐயா, நீனும் செய்ய மாட்ட, செய்யணும் விட மாட்டேன்.
இல்லடா நான் செஞ்சுக்கிறேன்.
மாமா சும்மா இருங்க மாமா.
மாமா மாமானா விளக்க மாதிரி பிடிச்சு ஐயோ நான் என்ன செய்வேன்?
மாமா
ஏண்டா அழகேஷா, தம்பிக்கு ஒரு உதவி செய்தீங்களா?
மாடு அத்துக்க போகுது.
ஒரு அரை மணி நேரம் நாடகத்தை லீவ் விடுறீங்களா?
ஏ மாமா,
அண்ணே, ஆமாண்ணே, அண்ணே லைட் ஆஃப் பண்ணுங்கண்ணே.
எதுக்குடா நியமத்தை சொல்ற?
அல்ல அரை மணி நேரம் லீவு.
ஏங்க நீங்க இப்ப
சரிடா, என்னம்மா
அண்ணே லைட் ஆஃப் பண்ணுங்கண்ணே.
சொன்னீங்களே,
லைட் ஆஃப் பண்ணிட்டாரு.
லைட் ஆஃப் பண்ணிவிட்டு நீ வந்து இங்க வந்து.
ஏங்க இப்ப நீங்க சொன்னீங்களே அரை மணி நேரம் லீவ் விட சொல்லி, அப்ப இந்த 4 பேர் என்னோட வருவாங்களா?
ஆமா, மொத்தமா கூட்டிட்டு போனா புழு புழுன்னு தான் இருக்காங்க. அப்படியே அடிச்சுக்கிட்டே செத்து போயிடுவாங்க.
ஏன் எதுக்கு?
பாப்பா இங்க வாமா, நீ நல்லா பேசுற, ஆனா பொம்பளை படி நல்ல ரோட்ல ரெண்டு இப்படி எல்லாம் பண்ணாத நீ.
என்னங்க? ஆமாங்க. ஏங்க நீங்க எனக்கு சட்டம் போடுறீங்க?
அப்படி இல்லடா, உன்னைய தனியா பார்த்திருக்கேன். பொம்பளை பிள்ளைனா கையெழுத்து கும்பிடு. எனக்கே ஒரு பேச்சுக்கு, எனக்கே நீ பொண்டாட்டியா வர போற ஒரு பேச்சுக்கு.
இப்ப நீங்க என் புருஷன்னு வச்சுக்குவோம், இந்த ஜென்மத்துல உனக்கு பொண்டாட்டியா நான் வாக்க மாட்டேன்.
அப்படி ஒண்ணு இந்த ஜென்மத்துல நடக்காது.
7 வருஷமா அதுதானே நடக்குது.
ஓ துருத்திய மூடு, உன்னை மிருதங்கத்தால புத்தியா பேசாம இருக்கலாம். ஒரு பேச்சுக்குமா பொம்பளை நினைச்சா ஒரு ஆம்பளை கெட்டவன் நினைச்சான், ஒரு ஆம்பளை நினைச்சா ஒரு பொம்பளை எதை வேணாலும் செஞ்சலாம்.
ம். ஓஹோ. ஆமா ஆமா, செய்யலாம்.
சரியா? அதனால நல்ல பிள்ளையா பேசு.
எப்படி பேச சொல்றீங்க?
அப்படி இல்ல ஆம்பளைய பார்த்தா வாங்க எங்க இருந்து வரியா மரியாதையா அப்படி பேசலாம்.
அப்படி அப்படி கூப்பிடக்கூடாது. அப்ப சொல்றேங்க, சொல்றேன் அதே மாதிரி.
சரியா? அப்படி இருக்கனே. ஏன்னா நீனா ஒரு குடும்பத்துக்கு போற பொம்பளை, நீ எப்படி பேசுறியோ அதை வச்சுதான் அடுத்து உன் மேல நல்லா நினைப்பாங்க.
அதுதான் உண்மைங்க. ஆமாங்க, நீங்க சொல்ற மாதிரியே நான் ரொம்ப பவ்யமா பேசுறேன்.
ஆமா, அது சரி, அது சரி.
எனக்கு இதுவரை யாரும் சொன்னது இல்லைங்க. நீங்க எப்படி சொல்றீங்க அதே மாதிரி சொல்றேன். வாங்க வாங்க.
அப்படி இருக்கேன் பொம்பளை சூப்பரா.
வணக்கம்.
அப்படி ஆஹா, என்ன மயிருக்கு நான் சாப்பிடு, நீ போய் சாப்பிடு.
பால் சாப்பிட்டீங்களா? ஐயா பழத்தை சாப்பிட்டீங்களா?
அதுல ஐயா பார்த்தா கிளம்ப கூடாது. அதுல சரி லட்ச ரூபா கையில கொடுத்து போச்சோன்னா நான் போக மாட்டேன். ஏடுவா தலையில உன் படத்தை நாய் கூட நக்காது வரலாம் பேசாமே முகலைய பாரு. அப்படி சொல்லலடா.
ஏய், அப்படி சொல்றியே, சங்கத்துல எறும்பு மொச்சுச்சுன்னா ஈ மொச்சுச்சுன்னா?
அது எறும்பு, அது கீழே.
நம்ம புகழ் மதுரை வரையும் பரவி இருக்கு.
சரி விடுறா தம்பி, ஒரு லட்சம் எனக்கு தெரியும். இங்க பாருமா, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு கீழே ஒரு பெண் இருக்கு அப்படின்னு உனக்கு தெரியுமில?
சொல்லுங்க. என்னங்க? அப்படிதான். ஓஹோ.
எல்லாத்துலயுமே சொல்லுவாங்க, நம்ம எனக்கு வெற்றிக்கு பின்னாடி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு அப்படின்னு. எனக்கு வெற்றிக்கு பின்னாடி இருக்க பெண்ணு யாரு? யாரா?
யாரு யாரு?
யாரு? யாரோ ஒரு பெண் இருக்கு. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பெண் இருக்கு.
ம்.
அந்த மாதிரி எங்களுக்கு கீழே தான் நீங்க இருக்கணும், எங்களுக்கு மேல நீங்க வர நினைக்கவே கூடாது.
அப்ப நீங்க சத்தம் போடக்கூடாது.
கிடையாதுமா.
எந்த உலகத்திலையும் இருங்க.
நான் சொல்ல எப்போதும் உலத்தான் கீழே கிடக்கும், உலக்கதான் குத்தும்.
என்ன?
என்னைக்காவது உலக்கைய கீழே வச்சு உலை இறங்கிட்டு குத்துமா?
இல்லையே.
முடியாது. அது வேலையை அதது தான் செய்யணும்.
ஓ, இப்ப வந்து நீங்க என்ன பிரச்சனையில இப்ப பேசுறீங்க?
அப்படி இல்ல,
உரல் இப்ப கீழே கிடக்கணும், உலக்க ஏறிக்கிட்டு குத்தணுங்கிறீங்க.
அதுதான் உண்மை.
இத நான் எப்படியாவது மாத்தணுமே.
எப்படி
உரல் கீழே உலக்க கீழே கிடக்கணும், உரல் ஏறிக்கிட்டு குத்தணும்.
அது கூட மாதிரியே தெரியும், நல்லா தெரியாது. இங்க சரி வராதுடா.
ஆ என்ன?
நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? இப்ப நம்ம ரெண்டு பேரும் நடிகர்கள், கொஞ்ச நேரம் பேசுவோம், ஆடுவோம், உள்ள போயிடுவோம்.
ஆமாங்க.
நமக்கெல்லாம் நான் தெய்வம் யார் தெரியுமா?
இந்த 4 பேர் தான்.
நான் உட்கார்ந்துருக்கேன் நான் இசைக்கலைஞர்.
ஆமாங்க.
உண்மையிலே சொல்றேன், உங்களை மாதிரி உண்மையிலே நீங்க தான்டா தெய்வம். நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும். பாத்தியா, 500 ரூபா காசுக்கு 5, 6, 7 வருஷமா நின்றுகிட்டே தாளம் போடுறான் பாத்தியா? அப்படி எல்லாம் சொல்றேன்.
அவர் சாதாரணப்பட்ட இல்ல, டிஆர் மகாலிங்கத்திலிருந்து உடையப்பாவிலிருந்து எல்லாருக்கும் தாளம் போட்டவர்.
அப்ப அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க.
இவர் ஏன் இன்னும் ஜாகரைக்கிறியாடா?
அப்படி கிடையாது. இவெல்லாம் வந்து நடிகர்கள், 4 பேருமே தெய்வம் நமக்கு.
ஆமாங்க.
சரியா? இவன் மலையை செய்ய காலையில 10 மணி நம்மளாம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போய் 6 மணிக்கு சாயங்காலம் 10 மணிக்கு நைட்டுக்கு ஆரம்பிக்கணும், காலையில 6 மணி வரைக்கும் இங்க பாடித்தான் ஆகணும். இவன் ஏன் இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்கிறான்னு சொல்லு.
ஏன் கத்திக்கிட்டு இருக்காரு?
அதான் அவன் தலையெழுத்து கிடையாது.
ஆ ஆ ஓஹோ.
அவன் பொண்டாட்டி பிள்ளைய காப்பாத்தணுமா? உன்ன மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இங்க வீட்டுல இருக்குல்ல, என் குழந்தையா, அந்த பிள்ளைய காப்பாத்துறதுக்கு தான் பாடு விடுறேன்.
ஆமாங்க. ஆ சரி.
அப்படி காலையில இவன் வீட்டுக்கு போனா அவன் பொண்டாட்டி என்ன செய்யணும்?
ம் ஆ ஆ
அப்படி முன்னாடி நின்று ஒரு ஆம்பளைய வாங்குங்க, நல்லா இருக்கிறீங்களா? உங்களை ராத்திரி என் புருஷனை பார்த்தா என் பெட்டி வச்சது.
ம்
அடாடாடா, உண்மையாலேடா 10 மணி இருந்து காலையில 6 மணி வரைக்கும் என் புருஷன் காலு காலு கத்துற ஆம்பளை வாங்கி பாடுறேன்.
கண்ட கண்ட காவாலி பயலுக்கெல்லாம் வாங்கி பாடி.
யாரையடா சொல்ற?
இல்ல அப்படி அப்படி பெட்டிக்காரு.
அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்லி கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வர ஆம்பளைய பொண்டாட்டி உட்கார வச்சு பொம்பளை அப்படியே கைகால அமுக்கி விடணுமா? அப்ப அப்படி இருந்தா தான் பொம்பளை கைகால அமுக்கி விட்டு சோத்தை பிணைஞ்சு விட்டு அப்படியே ஊட்டி விடணும்.
ம்
என்னங்க சாப்பிடுங்க, உட்காருங்க, படுங்க அப்படி சொல்லணும். அப்படி சொன்னா தான் பொம்பளை.
ம் சரி.
சரியா? அப்பதான் அந்த பொம்பளைய பார்க்கல மனசு நமக்கே ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம பொண்டாட்டி தெய்வம் மாறலாம் அப்படின்னு பொம்பளை அப்படி நடந்துக்கிறான்னு.
ஆ ஆ
அதே நாடகத்துல காலையில நாடகத்தை பார்த்துக்கிட்டு அதே காலையில ஒண்ணு அவன் பொண்டாட்டி வாசல்ல விளக்க மாத்த வச்சுக்கிட்டு வா வா உன் லட்சணத்தை நான் பார்த்தேன் நாடகத்துல.
ஆ எதுக்கு? எப்படி?
10 மணில இருந்து பொட்டியை தூக்கி வச்சுக்கிட்டு டாச்சுக்கார பிள்ளைகிட்ட பல்ல இழிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இங்க வா உன் பொட்டியை தூக்கி போட்டு நொறுக்கினேன் அப்படின்னு சொன்னா இவன் அந்த வீட்டுக்கு போவானாங்க.
எப்படி போவ?
போவானாடா, பேசாம போய் எங்க பிராந்தி கடையில ஆப்ப வாங்கி சாப்பிட்டு அவன் படுத்துருவேன்.
ஆ ஓஹோ.
சரியா?
சரி.
ஆம்பளைய வச்சுக்கிறா வைக்காது உங்க கையில தாமா இருக்கு.
இருக்கு.
அதனால நீ அடங்கி நடந்துக்க சொல்லிட்டேன்.
எப்படி?
அதனால எனக்கு கீழே தான் நீ.
உங்களுக்கு கீழே நான் இருக்கணும்.
ஆமா, கீழே நீ இருக்கணுமா? உன் பேச்சே சரியில்லாம இருக்கே.
ஆ அதத்தான் சொல்ல, உங்களுக்கு கீழே நான் இருக்கணும்.
எனக்கு கீழே நீ இருந்தா சொல்றேன். என்னையே இருந்து தொலை.
இந்த இப்ப என்ன கேக்குறீங்க?
ஆமா, நடுரோட்ல நீ என்னடா பண்ற? நீ என்ன தொழில் சொல்ல எடுத்து.
தொழில் பண்ணிட்டு இருக்க சொல்லவா? கணக்கத்தை மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி கரத்தோட சமைச்சு வச்சு மாமா சமைச்சு வச்சு குதிக்கிறது குதிக்குது குழம்புக்குள்ள குதிக்குது துடிக்கிறது துடிக்குது குக்கர்ல துடிக்குது. கரமாக நண்டு வாங்கி மாமா நண்டு வாங்கி பொரிச்சு
தப்பா தப்பா நினைக்காத, அண்ணன் தங்கச்சி.
நல்லா இருக்கு. அவன் இருக்கிற வரைக்கும் நான் எது வேணாலும் செய்யலாம்.
ஓடுது ஓடுது மழையை தேடி ஓடுது தேடுது தேடுது ஓடியதான் தேடுது.
நீங்க என்ன யார் பாக்குறீங்க?
மீன் வியாபாரம் பார்க்கறோம் இல்லையா?
நீங்க என்ன யார் பாக்குறீங்க?
உங்க வியாபாரத்தை முதல்ல சொல்லிட்டா உங்களுக்கு நான் சந்தைக்கே வந்திருக்க மாட்டேன்.
அப்படியா?
நீங்க மீன் வியாபாரம் நம்ம டூ நம்ம டூ நம்ம டூ அதுனா this is banana banana banana.
நீங்க என்னது அப்படின்னா this is a banana அப்படின்னா தமிழ்ல சொல்லுங்க.
அதுக்கு பேர் வாழைப்பழம்.
ஓ, வாழைப்பழம். உங்க பழம் 7 வருஷமா இப்படியே தானே கிடக்குது.
அது பனி மாறினாத்தான்.
பெட்டிக்கார வச்சிருக்க பழம், விருதக்கார வச்சிருக்குது, ஆள்றாக்கார வச்சிருக்குது, சாலக்கார வச்சிருக்குது.
கொம்பேரி முக்கன், இருதல முனியன், கஞ்சங்கொம்பனை, பூஜை சுருட்டை, நல்ல அம்பு.
உங்க பழம் பொந்துக்குள்ள போடுச்சா?
அண்ணே படம் எடுக்குமாண்ணே?
ஏன் எடுத்தா என்ன, எடுக்கலைன்னு என்ன?
உங்க யாருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
பாப்பா பாப்பா, நீங்கள் வியாபாரம் பார்க்கிறீங்க, நானும் வியாபாரம் பார்க்கிறேன்.
ஏப்பா என்ன? ஆமா ஆமா.
ரெண்டு பேருமே வியாபாரி.
ம், வரக்கூடாது வரக்கூடாது.
நமக்கு சண்டை வரலாமா? வரலாமா? அதனால சேர்ந்து செய்யலாம் பார்க்கிறேன்.
தெய்வமே
ஆமாமா
சேரலாமா?
தெய்வமே.
நான் 6 நாள், அப்ப 6 நாள், ஒரு நாள் உட்கார்ந்தா படுத்தா
ஆடுவேங்க, பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன். போட்டிக்கு
அண்ணே லைட் ஆஃப் பண்ணுங்க.
பெட்டிக்காரன் எல்லாத்துலயும் ரெடியா இருக்கிறானே.
இல்லண்ணே உங்களை கொட்டாங்க.
ஒட்டாச்சா இல்ல, ஓ பொட்டி 3 ரோட்ல தான் நிக்க போகுது. அது எனக்கு நல்லா தெரியும்.
ஏன்னா மூன்றாண்டு நின்னா நல்லா வியாபாரம் ஓடும்.
இங்கேயே இருப்பாங்க இருக்கிறா. அதனால அடிமச கத்தடிக்க அடிபட்ட சத்தனைக்கு மானே மாங்குயிலே,
ஆடு மாசம் கத்தடிக்க மானே கொண்ட செத்தடிக்க மானே மான்குயிலே.
அடிமாசா ஆண்குயிலே, மாடி பொம்பளதா வந்ததென்ன பொம்பளதா
ஆடு மாசம் கத்தடிக்க மானே கொண்ட செத்தடிக்க.
மானே மாங்குயிலே, அடிமாசா ஆண்குயிலே.
தப்பா நினைக்காதீங்க, அவங்க அண்ணன் தங்கச்சி.
ஐயோ, இவன் பிள்ளை கட்டா கொண்டாந்து உனக்கு நாங்க கட்டி பிடிச்சோன்னு ஒரு மாதிரியா தெரியுதுல.
ஆமாண்ணே.
அதான்டா உனக்கு எனக்கு உள்ள வித்தியாசம்.
என்னண்ணே
நீ இன்னும் 50 வருஷம் பெட்டி வச்சுனாலும் அங்கதான் இருக்க முடியும். சரியா? நீ பிஏ படிச்சாலும் அதைத்தான் அடிக்க முடியும்.
பிய படுக்க
பிஏ படிப்பு படிச்சிருக்கா பத்தியா?
பாட்டா.
ஆனா நான் எவ்வளவு படிச்சாலும் நான் படிக்காட்டாலும் பத்தியா எனக்குள்ள யோகம்.
ஆஹா
அண்ணே
எங்க நீ ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி பிடி உன்னை கட்டி வச்சு ஊறிச்சு போடுவாங்க. எனக்கு பத்தியா ஊர்ல சோத்தையும் போட்டு காலையில 2000 ரூபாய் சம்பளம், தினம் ஒரு 10 மணிக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய, ஆமா 10 மணிக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்கிறேன்.
ஆமா 2200.
ஆமா ஆமா
இது நம்ம ஊரு சாமி எனக்கு கொடுத்த வரப்பிரசாதம்.
ஆமா ஆமா.
ஆனா நீங்க 4 பேரும் சாகுற வரைக்கும் அமைக்கிட்டு கிடந்தாங்க சாகுது. அதுல நீ குறிப்பா ஊருக்கு ஊர் சோத்துக்கு தரம் தாண்டா ஒண்ணு
சத்தியனே,
அவராச்சும் சோத்துக்கு தானம் போடுறாரு, நீங்க சோத்துக்கு அது எப்படி?
முடியும்.
சத்தியனே, அண்ணே அண்ணே, பார்த்து பிடிங்கனே, பக்குவமா முரட பிடிக்கிறீங்க.
என்ன என்னம்மா? ஏன்
அது எப்படி ஏனே அது எப்படி சாப்பாடு போட்டு சம்பளம் கொடுத்து தினமும் ஒரு டான்ஸ்.
அண்ணே? அம்மா அம்மா ஏன்
சாப்பாடு எதுக்கு போடுறாங்க? வருஷத்துல ஒரு நாள் 10 பரதேசிக்கு போடுற மாதிரி நினைச்சுக்கிட்டு போடுறாங்க. சம்பளம் எதுக்கு கொடுக்குறாங்க? 8 மணி நேரம் உழைக்கிறதுக்கு.
எதுக்குடா? அம்மா ஏன் தம்பி
டான்ஸ் உங்களுக்கு மட்டும் போடுறாங்க எதுக்கு? நீங்க வாங்குற சம்பளத்தை வீட்டுக்கு கொண்டு போக கூடாதுங்க.
எப்படி பேசினா நம்மளை கேட்டு போடுறாங்க?
அப்படின்னா நீங்க இதுவரை எனக்கு 10 காசு செலவு பண்ணது இல்லையே.
நான் கை மூட்டாடிக்கே கடன் சொல்றவன். அடிவாச கத்தடிக்க வாடி கொஞ்சம் சத்தடிக்க மானை மாங்குயில அடி
தப்பா நினைக்காதீங்க, அவர் ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி.
டேய், அவன் என்ன செஞ்சாலும் விடியிற வரைக்கும் இப்படித்தான் சொல்லுவான். தம்பி, என்னை எங்க கொண்டே போட்டா நீ காப்பாத்திடுவாங்க. அங்கேயும் வந்து அதைத்தான் சொல்ல, தப்பா பேசாதீங்க.
ஏங்க அண்ணன் சொல்றாங்களே அடிக்கடி அண்ணன் தங்கச்சின்னு, நீங்க அண்ணன், அப்ப என் தங்கச்சி உங்களுக்கு வேணுமா?
ஆமா, ஆனா என்னை வெளியே கொண்டு ஆரம்ப பண்றது நீ ஒரு ஆளா தான். அவன் எப்படி பேசுறான், இவன் எப்படி பேசுறான்? எதை செஞ்சாலும் இந்த புள்ள ஒரு சாட்சியே பண்ணுதுடா.
செய்வாங்க.
பாப்பா
என்னப்பா
அண்ணே, முதல்ல கெடாரி குண்ணு, நீங்க போக போக சரியாயிரும், நீங்க விடாதீங்க.
அடாடா தம்பி, புராணம்லாம் நிறைய படிச்சிருப்பான் போல இருக்கலாம், நமக்கு தாண்டா தெரியல.
ஆமா பொரட்டுனே
ஆனா உன்னால நான் பல இடத்துல செருப்படி வாங்க போறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. சரிடா, சுடியா புள்ளா மாறி மாறி வச்சு சித்தப்புள்ளா நான் தம்பி வேணும் உனக்கு.
அப்படி போடிச்சிட்ட போய் தம்பி.
மாறி மாறி வச்சு
ஆரளவு ஜன்னல் வச்சு
அடி எட்டி எட்டி பாக்குறீங்க.
கிழவ பொண்டாட்டி நீதான்.
கிழவன் பொண்டாட்டியா? யாரையடா சொல்ற?
உங்களை தான் சொல்றேன்,
இவ எனக்கு பொண்டாட்டி நீ தாண்டி,
எனக்கு பொண்டாட்டி நீ தாண்டி,
இந்த புள்ள எனக்கு பொண்டாட்டி.
இந்த புள்ள எங்களுக்கு பொண்டாட்டி.
எங்க நாலு பேத்துக்கு பொண்டாட்டி.
அட உங்களுக்கு தங்கச்சி வேணுமுடா.
அத காலையில பாத்துக்கலாம், ராத்திரிக்கு மட்டும் மாத்திக்குவோம்.
எந்த தங்கச்சி வாடா செய்வாங்க?
அந்த பிள்ளைய ஒத்துக்கையில உங்களுக்கு என்ன?
வலிக்குது.
இந்த 4 பேரு எனக்கு புருஷனா?
அதிலே ஓட்டு அடிச்சு அது இருந்த இடம் தான் தெரியாமே போச்சு. அப்படி சொல்ல அதுவே 50 ஆச்சு வரைக்குமா இருக்காது.
மாமா வரிக்கின்னு சொல்றீங்களே, உங்க ஒரு டம்ளர் காப்பில இந்த 2 வரைக்கும் நினைச்சு நினைச்சு சாப்பிடுறீங்கல்ல.
என்ன
தப்பா நினைக்காதீங்க, அண்ணன் தங்கச்சிய.
அடி இந்த மொழி உலகத்தை பிறந்தாலே காதல் இந்த மொழி உலகத்தை பிறந்தாலே. அவன் என்ன சொல்லி இருக்கான் தெரியுமா?
என்ன என்ன
அவன் என்ன சொல்றா தெரியுமா? நீங்க எல்லாம் நல்ல நடிகர்லாம் வந்திருக்காங்க, அவங்களை பூரா வெளியே தள்ளணும்.
அதான் உண்மை.
சரியா? காலப்படுத்த தொழிற்சினாதான் எனக்கு பிடிச்ச விஷயம்.
சொல்லுங்க.
சரியா? பாட்டி சொன்னேன், உங்க பேர் என்ன?
அப்படின்னா என் பேரு குஞ்சம்மா, உங்க பேரு?
குஞ்சப்பன்.
கிடையாது.
அப்படித்தானா இருக்கனு?
What is Kunjappa?
மா குஞ்சம்மா
குஞ்ச.
குண்டப்பனே குண்டப்பனே.
கண்ணி கனி அமுதி காதல் பண்ணியிருக்கிறாயா?
ஆ சொல்லுங்க. காலெல்லாம் எடுத்து போச்சுங்க எனக்கு.
அப்படியா?
ஆமா.
அப்ப ஒல்லி ரேப்பு தானா?
எத்தனை அட்டம் பண்றது?
காதல் பண்ணிட்டியா?
காதல் எப்படி இருக்கும்னு தெரியலையே.
எனக்கு தெரியலையம்மா. கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
கல்யாணம் ஆகல.
எனக்கு ஆகல.
அண்ணே, எங்க 4 பேருக்கு இன்னும் கல்யாணமே நடக்கல.
நல்ல மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கேன்.
நடக்கலையா?
ஆமா,
திருப்பத்தூர்ல பாட்டாயில் விற்கிறது வாங்கி குடிச்சிட்டு சாங்க.
அத நீ முதல்ல நீ
நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் போலுமா?
நெசமாவா?
சத்தியமா சொல்றேன், கருப்பினைய பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சிருக்குங்க.
I love you, I do love you.
O அப்படின்னா தடவாதீங்க.
ஏங்க
I five love you.
தடவி தடவியே.
நான் கல்யாணம் பண்ணவா? பேசாம பேசாம இல்ல. உங்களுக்கு தமிழ் காதல் பிடிக்குமா, இங்கிலீஷ் காதல் பிடிக்குமா?
தமிழ் காதல் வேணாம், இங்கிலீஷ் காதல் எப்படி பண்ணுவீங்க சொல்லுங்க?
ஐயோ, உங்களுக்கு தமிழ் காதல் வேணாமா?
பிடிக்காது.
தமிழ் காதலா ஒரு ஆணும் பெண்ணும் செய்வது, ஒரு பெண்ணும் 35 ஆணும் சேர்ந்து செய்வது.
இங்கிலீஷ் காதல்னா
நாங்க 5 பேர் சேர்ந்து செய்யறோம்.
அது என்ன 10 ஆண்கள் குறைகிறார்களே,
அது குட்டியானையில ஏத்திக்கிட்டு வர சொல்லியிருக்கு. அதுலயே ஆள் பத்தாதுங்கிறாங்களா?
சொல்லுங்க பாக்கலாம்.
கண்ணி, உனது கண்ணழகை பார்த்த உடனே எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கு?
அப்படி வா, அப்படி சொல்றான் நேர. விழிகள் மேதையாம் இமைகள் திரைகளாம் பார்வை நாடகம் அரங்கில் ஏறும். I love you, Julie, I love you, Julie, I love you, Julie, I love you. மைத்தனவும் மோகனமாய் தினமாடும் மயக்கம் தரும் சின்னவனே திருவுருவம். மைத்தனவும் மோகனமாய் தினமாடும் மயக்கம் தரும் சின்னவனே திருவுருவம்.
படம் மேடையில் நாளமிட்டு தந்துகின்ற நீந்துகின்ற இதழா உடையிலே வாசலாக நீந்துகின்ற நீந்துகின்ற இதழா அருவி வைக்கும் மேடையா வினைகள் சிலைகளா பார்வை நாடகம் அறைக்கு ஏறுமாவோ. Radha, I love you.
I love you.
I love you.
I love you.
உன் மனம் என்னும் மேடையிலே நினைவென்னும் கனவாட தென்றல் என வருகை தரும் கனவுகளே. உன் மனம் என்னும் மேடையிலே நினைவென்னும் கனவாட தென்றல் என வருகை தரும் கனவுகளே. நெஞ்சமையில் அலையிலே நெஞ்சமிதில் கோலமிடும் அழகா நெஞ்சமதில் நீந்துகின்ற என்ன கொஞ்சம் வந்திருக்கும் போகா.
I love you.
Radha, I love you.
I love
I love you.
I love you.
காதல் வந்து விட்டதா?
உங்கள் பக்கம் இருக்காங்க வச்சுங்க சொல்லவா?
அப்படியா? அந்த காதலை சீக்கிரம் சொல்.
மாமரத்து குயிலு புது மஞ்சமிடு மயிலு என்ன பார்க்காம போகாதையா, உன் வீராப்பு ஆகாதையா,
அமரத்து குயிலே புது மஞ்சள்
உன் வீராப்பு ஆகாதையா. நேத்து கொடுத்த முத்தம், நேத்து கொடுத்த முத்தம் ஒண்ணு ஒண்ணு கண்டு கண்டு இரு தொலைய.
நெஞ்சில் எனக்கு நீத்தோ, நெஞ்சில் எனக்கு நீத்தோ.
மாமரத்து குயிலு மஞ்சமிடும் மயிலு பார்க்காம போகாதையா, வீராப்பு ஆகாதையா. கை பூசும் கண்ணுக்குள்ள பொய் பூசும் சின்ன புள்ள மாறாப்பு காத்தோடு ஆடும். கல்யாண திட்டமிட்டு கண்ணாலே வட்டமிட்டு கண்ணா
உன் தோள் தீரக்கூடும்
முந்தானை பந்தலிட்டு நான் தூங்கவ,
முத்தம் ஒண்ணு நான் கேட்கவா?
முந்தானை பந்தலிட்டு நான் தூங்கவ, 300 முத்தம் ஒன்னா நான் நாளைக்குள்ள நீயாச்சு நானாச்சு வா, மோகன் நீ ஆச்சு வா, அம்மாடி சொல்லுங்க தேனாச்சு வா.
மரத்து குயிலே
ஆகாதைய மீன் இல்ல மீனும் இல்லை, கண்ணே உன் கண் என்ன கல்லோ. நான் இல்ல நானும் இல்லை, நீ இல்ல நீயும் இல்ல, நீ இன்றி நான் இங்கு உள்ளோ.
நீ போகும் பாதையெல்லாம் என் பாதைதான்,
நீ பார்க்கும் பார்வையெல்லாம் என் பார்வைதான்,
நீ போகும் பாதையெல்லாம் என் பாதைதான்.
நீ பார்க்கும் பார்வையெல்லாம் என் பார்வைதான்.
எதுக்கு நான் கேட்கும்
சத்தி சத்தம் நான் தேடும் சந்தோஷம்தான், சங்கீதம்
சந்தோஷம் காணலாம்.
வீராப்பு ஆகாதைய
ஒண்ணு ஒண்ணு கண்ணே ஒண்ணு என்ன
லா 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 லா.
வந்தவங்களை வருக வருக, எங்க இருந்து வருகிறீர்கள்?
சின்ன தாமையை
உங்களுக்கு நாம ஓரவே போயாக்குது.
வந்தவர்களை முதலில் சின்ன தாமையை பெரிய தாமையை பார்க்க கூடாதியா?
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது.
வந்தவர்களை முதலில் வரவேற்கிறது.
நான் அப்படித்தான் கூப்பிடுவேன். சௌகரியம்னா எனக்கு எல்லாம் போய்கிட்டு இருக்கேன்.
அந்த ஆளோளம் சோப்போட வக்கு இல்லைங்களா?
நான் போட முடியாது.
என்ன போட முடியாதா?
ஏன் என்ன நீங்க வச்சாலா?
அப்புறம் எதுக்கு நீ வர்ற?
இவர் வச்சாலாங்கிறேன்.
ஆளோளம் சோப்பலைன்னா நீ இருக்கே காவலே, நீ எதுக்கா காவலே?
இது ஏன் சௌரியம் அது? ஏன் சௌரியம்?
ஓ சௌரியம்னா உன் வீட்டுல வச்சிருந்தாங்க வேலை வச்சுக்க.
ஏன் இடத்துல வச்சிருக்கேன்?
உன் வீட்டுல போய் பாரியா.
உங்க வீட்டுல போய் உங்க சௌரியத்தை வச்சு இங்க வச்சுக்கிறோம்ல.
இது ஓடங்கிற நீ இடத்துக்கு பேர் சொல்லு.
இது என்ன சவுடால பேசுறீங்களா? என்ன இல்ல என்ன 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 வரி புரியுங்க கேட்கிறேன்.
சட்டத்தோட நீ வச்சுக்கிற நீ என்ன வேஷம் முடியும்? அந்த வேஷத்தை இந்த மாதிரி அந்த வேஷம் தான்
ஏன் வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா என்னை கிண்டி விட பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஆகி போயின்னு சொல்லிவிட்டேன்.
காவல வேஷம் போட்டா காவலுக்கு எந்த தன்மையும் அவன் அடியா முதல்ல. பண்ணி வேஷம் போட்டா திங்கத்துல வெட்டி போட.
சரி,
என்ன வேஷம் முடியும்? வேஷத்து இந்த மாதிரி இல்லைன்னா போ, வீட்டுக்கு போ.
இப்ப சரியா?
போய்
நீ சிங்க வாய்க்கிற கையை விட்டுக்கிட்டு இருக்க. இப்ப நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன் என்ன?